சற்று முன்பு உதயநிதியை அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சராக ஆக்க திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு இருக்கிறார்களா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க நண்பர்களே. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக ஆக்குவதற்கு சில விதமான திட்டங்கள் அப்படின்றது போடப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உதயநிதியை எந்த நேரத்திலும் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதியை முதலமைச்சராக்க அவசர திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதியை எந்த நேரத்திலும் இந்த ஒரு சூழ்நிலையில தான் உதயநிதியை முதலமைச்சராக்க அவசர திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் உதயநிதியை அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக ஆக்கக்கூடிய எண்ணத்தில் களம் காண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே உண்மையில உதயநிதிக்கு அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அதிகமாக இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? உதயநிதியை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பாராத விதமாக மிக முக்கியமான ஒரு தலைவர் என்ற நிலையில் இருக்கக்கூடிய நபர். இந்த ஒரு சூழ்நிலையிலே அப்பேற்பட்ட உதயநிதி முதலமைச்சராக அவசர சட்டத்தை சாரி அவசர திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா போடுவதற்கு எந்த நேரத்திலும் வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நிச்சயமாக உதயநிதியை முதலமைச்சராக்குவதற்கான திட்டங்கள் அப்படின்றது இருக்க வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் தொடர்ந்து இருப்பதாகவே நானும் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உதயநிதியை பொறுத்த வரைக்கும் ஒரு எக்ஸ்ட்ரானரியான லீடராக மாறப்போகிறாரா, மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ என்ன மாதிரியான அறிவிப்புகள் அடுத்தடுத்து நடக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சராக உதயநிதியை ஆக்க வேண்டும் என்றால் சில விதமான ஆக்கப்பூர்வமான பயணிகள் சரி ஆக்கப்பூர்வமான பணிகளும் வந்து நடைபெற வேண்டும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.